வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஜூன் பதினாலாம் தேதி கரெக்டாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் பதினாலாம் தேதி தான் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையினால் வந்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு இன்னையோட ஒரு வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த ஒரு வருஷத்துல பல வாட்டி ஜாமீனுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காரு, பல வாட்டி ட்ரை பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் ஐந்து வாட்டி செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முப்பத்தி ஏழு வாட்டி செந்தில் பாலாஜி அவர்களுடைய நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். முப்பத்தி ஏழு வாட்டி ஜுடிஷியல் கஸ்டடி வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு, ஐந்து முறை ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் லேட்டஸ்டா வந்த தகவல். ஒரு வருஷத்தை வந்து தாண்டிருச்சு. இனிமேயும் எப்போ வந்து ரிலீஸ் ஆவாரு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஓகே, சட்ட வல்லுநர்கள் நிறைய பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் இந்த கேஸ்ல செந்தில் பாலாஜி அவர்களுடைய சகோதரர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இன்னும் தலைமறைவா இருக்காரு. அவர் எப்ப வந்து ஆஜராகிறாரோ அப்பதான் ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, modi த்ரீ பாயிண்ட் ஜீரோ வெற்றிகரமாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. பிரைம் மினிஸ்டர் ஜி செவன் மாநாடு இருக்கு பார்த்தீங்களா, இத்தாலியில் நடக்குது. அந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக, சிறப்பு அழைப்பாளராக நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. அந்த அழைப்பை ஏற்று பிரதமர் இத்தாலி வந்து போயிருக்காரு. இத்தாலி போன பிரைம் மினிஸ்டருக்கு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ரிசப்ஷன் வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய முதன்மை செயலாளராக மறுபடியும் பி கே மிஸ்ரா அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய ஆலோசகர்களாக ரெண்டு பேர் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் அமித் சரே அவர்கள், இன்னொருத்தர் தரூர் கபூர் அவர்கள் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். பிரைம் மினிஸ்டருக்கு வாழ்த்துக்கள். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிக்கிய எஸ்.வி சேகர் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். S.ve Sekar அவர்களை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அடிக்கடி அண்ணாமலைக்கு எதிராக அண்ணாமலைக்கெல்லாம் சாபம்லாம் கொடுத்தாரு. ஓகே, அண்ணாமலைக்கு சாபம் கொடுத்தாரு. அதுக்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பெல்லாம் வந்து தெரிவிச்சாங்க. இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னா, s.ve Sekar அவர்கள் மீது காயத்ரி சாய் அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸுங்க. பர்சன் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பர்சன் மீது காயத்ரி சாய் அவர்கள் அந்த கேஸ் வந்து போட்டு அந்த கேஸு இப்போ கோர்ட்டில் வந்து நடந்துக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஃபைனல் ஹியரிங்கு, தீர்ப்பு வரக்கூடிய சூழலை நோக்கி அந்த கேஸ் வந்து நகர்ந்துக்கு இருக்கு. இப்போ s.ve Sekar என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, காயத்ரி சாய் அவர்களை வந்து ஃபோன் பண்ணி அந்த பர்சன் எக்ஸ் பர்சன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு ஆதரவாக அது மாதிரி இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கலாம்ல, அந்த கேஸை வந்து திரும்ப வாங்கிடலாம்ல, எதுக்காக அந்த கேஸு, இது மாதிரி கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனு இதெல்லாம் போகிறதுக்கு பதிலாக நம்ம வந்து சண்டைக்காரனுடைய காலிலே விழுந்துறது நல்லது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு பழமொழியெல்லாம் இருக்குது. அதனால் எதுக்கு கோர்ட்டு கேஸுன்னு போய்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றம் சாட்டப்பட்ட செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பர்சன் எக்ஸ், அவருக்கு ஆதரவாக இவர் வந்து பேசுறாரு. கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக பேசியிருக்காரு. அந்த ஆடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நடிகை காயத்ரி சாய் அவர்கள் என்ன புகார் கொடுத்துருக்காங்கன்னா, சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ் பெயரை பயன்படுத்தி மிரட்டுறாங்க, இது மாதிரி கவர்மெண்ட் வந்து இந்த கேஸை வந்து முடிக்க வந்து சொல்கிறாங்க, முடிக்கிறதுக்கு வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் ஆஃபீஸ் பேரை வந்து பயன்படுத்தி மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்வி சேகர் அவர்களுக்கு எதிராக இப்போ வந்து இப்போ புகார் வந்து கொடுத்துருக்காங்க. காயத்ரி சாய் அப்படிங்கிறவங்க புகார் கொடுத்துருக்காங்க. இந்த ஆடியோவை கூட நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் எஸ்வி சேகர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, காயத்ரி சாய் அவர்களுடைய மகள் இருக்காங்க பார்த்தீங்களா, பொண்ணு, அவங்க வந்து United States of America U S A வந்து போகிற பிளான்ல வந்து இருக்கீங்களே, இப்போ யூஎஸ்ஏ போகிற பிளான்ல இருக்கீங்கன்னா விசா வாங்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதனால இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் கொடுக்கறது, அழுத்தம் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு இப்போ காயத்ரி சாய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் நடக்கக்கூடிய கேஸில் தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய சூழலை நோக்கி அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கு. இந்த நேரத்தில் எஸ்வி சேகர் அவர்கள் இப்படி வந்து மிரட்டுறாரு, கவர்மெண்ட் ப்ராப்பர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடிகை காயத்ரி சாய் அவர்கள் இப்போ வந்து பேசியிருக்காங்க. இப்போ இது எஸ்வி சேகர் அவர்களுக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவிலிருந்து தூக்கப்படுவாரா கல்யாண்ராமன் அவர்கள், ஒரு கேள்விக்குறி. தொடர்ந்து சோசியல் மீடியாவில் கல்யாண்ராமன் அண்ணாமலைக்கு எதிராக பதிவு போட்டுக்கிட்டே இருக்காரு. ஒட்டுமொத்த பாஜகவினரும் அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய தலைமைக்கு வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை என்ன தெரியுமா? கல்யாண்ராமன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குங்க, எதுக்காக காலதாமதம்? அவர் பேசிக்கிட்டே இருக்காரு, கட்சிக்கு எதிராகவும் கட்சி தலைவருக்கு எதிராகவும் பேசிக்கிட்டே இருக்காரு. ப்ராப்பர் ஆக்ஷன் இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்காது அப்படின்னு தொண்டர்கள் ஒருமித்த குரலோடு இப்போ வந்து பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக கல்யாண்ராமன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அண்ணாமலை என்ன பெரிய ஹிந்துத்துவவாதியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, ஒன்று, தன்னுடைய பூஜை அறை இருக்கு பார்த்தீங்களா, பூஜை அறையில பதினாலு குரான்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை எப்படி ஹிந்துத்துவவாதியாக இருக்க முடியும்? ஒன்று கல்யாண்ராமன் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாசத்துல கோயம்புத்தூர்ல வந்து இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நடக்குது பார்த்தீங்களா, அதனை கண்டித்து அப்ப கோவை மாவட்ட பாஜகவினர் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, இதனை கண்டித்து என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, பந்து பந்தை வந்து அறிவிக்கிறாங்க. கடைகள் எதுவுமே திறக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு கடைகள்லாம் மூடணும் அப்படின்னு பந்தை வந்து அறிவிக்கிறாங்க. அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, இல்ல இல்ல இது கோயம்புத்தூர் பாஜகவினர் இப்படி வந்து சொல்லியிருக்காங்க, ஸோ எங்களுடைய முடிவு அப்படி கிடையாது, அதனால கடைகள் வந்து வழக்கம் போல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அப்ப இதை கல்யாண்ராமன் கேட்கிறாரு, இந்த சம்பவத்தை கண்டித்து கோவை பாஜகவினர் இப்படி சொன்னா அண்ணாமலை பந்தை வந்து நடக்க விடலை அப்படின்னு கல்யாண்ராமன் சொல்லியிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? அந்த கார் குண்டுவெடிப்பு நடந்தது தீபாவளி டயத்தில். தீபாவளி டயத்தில் எவ்வளவு வியாபாரிகள் வந்து அந்த தீபாவளியை மட்டும் நம்பி எவ்வளோ பேர் கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ கடையை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறது யாருக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்? அந்த வியாபாரிகளுக்கு கடுமையான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால தான் அண்ணாமலை அவர்கள் இல்லை பந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். இது ஃபர்ஸ்ட் ஃபேக்ட். ரெண்டாவது ஃபேக்ட் என்ன தெரியுமா? பூஜை ரூம்ல குரான் புக் இருந்துச்சு, குரான் புக் இருக்கு அப்படின்னு சொன்னா ஹிந்துத்துவவாதி இல்லையா? ஹிந்துத்துவவாதினா என்ன? சமீபத்தில் கூட ஜெயலலிதா அவர்களை சிறந்த ஹிந்துத்துவ தலைவர் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. அதற்கு விளக்கம் என்ன கொடுத்தாரு அப்படின்னா, ஹிந்துத்துவா அப்படிங்கிறது வாழ்வியல் முறை, அனைவரையும் ஒருங்கிணைத்து கொண்டு போறது தான் ஹிந்து மதம், ஹிந்துத்துவா அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரையும் அரவணைத்து செல்றது தான் ஹிந்துத்துவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னாரு. ஓகே, அப்ப எல்லா மதத்தையும் மதிக்கணும், அதுதான் ஹிந்து மதம், அதுதான் ஹிந்துத்துவா அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட்டு. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஸ்டேட்மெண்ட்டும் அதுதான், அனைவரையும் அரவணைத்து செல்வது ஹிந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து சொன்னதுனால அண்ணாமலை வந்து ஹிந்துத்துவவாதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண்ராமன் அவர்கள் என்னமோ காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்திருப்பார் போல. தொண்டர்கள் முன்வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, கட்சி தலைமை ஆக்ஷன் எடுங்க, ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் தேவை அப்படிங்கிறதா கட்சி தலைமை கிட்ட தொண்டர்கள் சொல்லக்கூடிய கோரிக்கையாக இருக்கு. என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.